பாருக்கு புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது இறைவார்த்தை. ஆண்டவரே எங்களுக்கு செவிசாயும் என்ற விண்ணப்பத்திற்காய் நன்றி இயேசுவே. உமது பிள்ளைகளின் மன்றாட்டுக்கள், எண்ணங்கள், வேண்டுதல்கள் அனைத்திற்கும் செவிசாய்ப்பீராக. நீர் முன்குறித்துள்ள நேரத்தில் உமது திருவுளத்தின்படி அனைத்திற்கும் பதில் மொழி தருவீராக. உமது மக்களின் தேவைகள் அனைத்து நிறைவேற்றப்பட்டு மகிழ்ச்சியை காண பண்ணுவீராக. அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற்று நிறைவை காண பண்ணுவீராக. எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்கப் பெற்று உம்மை போற்றி புகழ்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.